பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், மன் சர்ரஹு ஐ யுப்சத்தலஹு ஃபி ரிஸ்கிஹி, ஒருவருடைய ரிசுக்கு விஸ்தரிக்கப்பட வேண்டுமானால் அது அவருக்கு மகிழ்ச்சியை தருமானால், அவ யுன்சலஹு ஃபி அசரிஹி, அவருடைய ஆயுளும் அதிகரிக்கப்பட வேண்டுமானால் அது அவருக்கு மகிழ்ச்சியை தருமானால், பல் யசில் ரஹ்மஹு, தம்முடைய உற்றார் உறவினரோடு அவர் ஒட்டி வாழட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவீன்றதை ஹஜ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். இந்த இரண்டு பாக்கியங்களும் கிடைக்கும். உறவினர்களோடு நாம் இணைந்து வாழ்வதனால், அவர்களுடைய இன்ப துன்பத்திலே பங்கெடுப்பதனால் நமக்கு இரண்டு பாக்கியங்களும் கிடைக்கும். நம்பர் ஒன்று, நம்முடைய ரிசுக்கிலே விஸ்தீரணம் கிடைக்கும். நம்பர் ரெண்டு, நம்முடைய ஆயுள் நீட்டிக்கப்படும். இந்த இரண்டுமே மிக முக்கியமான விஷயம் அல்லவா? சற்று யோசித்து பாருங்கள். யுபுசத்து என்றாலே அதனுடைய விளக்கம் அல் பரக்கத்து ஃபீஹி, ரிசுக்கிலே பரக்கத். யுன்ச என்றால் நம்முடைய ஆயுளிலே பரக்கத். எப்படி ஆயுளிலே பரக்கத்? அல்லாஹ் நம்முடைய தேகத்திலே தேக சக்தியை கொடுத்து விடுவான், நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்து விடுவான். நீண்ட ஆயுள் பெறுவோம் என்பது மட்டுமல்ல, அந்த நீண்ட ஆயுள் பெறுகிற போது திடகாத்திரமான மேனியோடு நாம் வாழ்வோம். அதுதானே முக்கியம் இன்றைக்கு, அதுதானே மிக முக்கியம். நீண்ட காலம் வாழ்ந்து என்ன பயன்? நாம் பலகீனர்களாக ஆகிவிடக்கூடாதே, இயலாதவர்களாக ஆகிவிடக்கூடாதே, நம்மால் பிறருக்கு லரர் துன்பம் ஏற்பட்டு விடக்கூடாது என்கிற கவலை, ஆழ்ந்த கவலை அத்தனை பேருக்கும் இருக்கிறதா இல்லையா? இந்த நிலை இருக்காது. நம்முடைய உடம்பிலே அல்லாஹ் உடல் சக்தியை கொடுப்பான். நம்முடைய இறுதி மூச்சு வரை திடகாத்திரமாக வாழ்கிற பாக்கியத்தை தருவான். அதற்கு சதக்காக்கள் வழிவகுக்கும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பான பெருமக்களே.